இதனால் இரவடைந்தாலும் அரண்மனைக்கே வந்தது கிடையாது.
ஆம் வீரதங்கு.
இன்னைக்கு என்ன சமாச்சாரமா அரண்மனைக்கு வந்தது என்னப்பா?
அம்மா வீரதங்கு, நம்ம ஒப்பாரி ஒட்டி ஒரு காலத்தில் உண்டாலும் தப்பாமல் தலையருக்கும் தலையன் ஒரு சீமையில்தானே.
அப்பா உமராஜா, அப்பா உமராஜா,
வீரதங்கி நாடுங்கேலியோ வீரங்கு நல்லாவே இல்லாமே இல்லாமே இல்லாமே
வீரதங்க
வீரதங்கி அம்மத்தினியே
நல்ல மாலே இல்லாமே இல்லாமே இல்லாமே
நாட்டியார ஊரும் கிளியோ சாமி அந்த குற்றமே இல்லாமே
ஆம்
இல்லாமே இல்லாமே வீரதங்கி அம்மத்தினியோ. அம்மா வீரதங்கு, நம்ம நாட்டுல வரம்மா வீரதங்கு, ஐயோ எனக்கு ஒரு நாடு கிளியோ
அப்பா உமராஜா, ஆமா உமராஜா,
வீரதங்கு இந்த நல்ல மாலை இல்லாமே நல்ல மாலை இல்லாமே.
ஆமா
எங்க நல்ல மாலை இல்லாம நம்மளோட நாட்டிலே அந்த நல்ல மாலை இல்லாம
அடரே
வீரதங்கு எனக்கு ஒரு ஊரு கிளியோ
அப்பா உமராஜா,
நாட்டிலே எனக்கு ஒரு குற்றம் மாலை இல்லாமே குற்றம் மாலை இல்லாமே.
மாலை இல்லாம நாட்டிலே அந்த உத்தம் மாலை இல்லாம.
ஆம்
வீரதங்கு 12 ஒரு வருடமாக பலத்த மழை இல்லாமல் நாட்டிலே 6 ஆண்டு காலமாக அவரைகளும் துவரைகளும் விளையாமல் இருக்குது வீரதங்கு.
ஆம் சரி ஆமா அப்பா சரி
அதனால வீரதங்கு, நான் எங்காலும் செழித்த நாடு சென்று உண்டு குளத்து ஒரு நேரம் போரடைஞ்சு வருகிறேன் வீரதங்கு.
ஆம் அப்பா
நீ எனக்கு விடை கொடுத்தப்ப அன்னையாண்டுக்கு போறக்கு.
அப்பா
கொமராஜா, 12 வருஷ காலமாக பாடமழை இல்லை என்று சொல்லித்தானே அன்னை நாட்டு கூடனே போறோம்னு சொல்றீங்க.
ஆமா வீரதங்கு.
அப்பா கொம்பராசா, இதுக்காக நீ அன்னை நாடு போகலாமா?
ஓய் அப்புறம்
உனக்கு வேணா
அதனால உனக்கு 1000 பேர் அண்ணமார்கள் இருக்கின்றார்கள். அதனால இன்னும் கொஞ்சம் கூழ் எச்சா காய்ச்சி ஊத்த சொல்றேன்.
அப்பா கும்பராஜா, நீ வேணா
அதனால ஆடலஞ்சும் ஆடலஞ்சு ஆனதொரு பொருள் நடந்து இப்படி நாடெல்லாம் வறட்சியா இருக்குதுன்னு சொல்றேன்.
அப்பா கும்பராஜா.
அதனால ஏப்பா கவலை வேண்டாம்.
அம்மா வீரதங்கு, கொப்பா தேங்காயும் குடத்தோட வாழானத குடத்தை வளர்த்துறனே,
ஆமா,
ஆமா
ஆமா,
உனக்கு அண்ணன் ஆகாரம் பத்தலைங்கிறேன்.
ஆமா,
சரி
இதற்காக நீ அணையாட்டுக்கு போறோம்னு சொல்றே கொம்பா.
அப்பா கும்பராஜா,
உனக்கு உண்ண ஒரு கொப்பரை கூழு
எச்சா
சேர்த்து ஊத்துற.
எச்சா காட்சி ஊத்துறோம், நீ கவலையெல்லாம் இங்க ஏறு என்ன சொல்லையிலே.
ஆமா ஆமா அப்பா
சொல்ல
அம்மா வீரதங்கு, என்னுடைய திரேக மேனியை போறம்மா வீரதங்கு.
ஏப்பா கும்பராஜா.
வீரதங்கு.
படுத்தால் பனை உயரம், வெந்திருச்சால் கார்மேகம்,
ஆமா,
சரி
நீளமோ வீரதங்கு 60 அடி, உயரமோ 20 அடி வீரதங்கு.
உண்மைதான். அப்பா கும்பராஜா.
என்னுடைய பாராசாலது உருவத்துக்கு வீரதங்கு நீங்க ஊத்தக்கூடிய அன்ன ஆகாரமானது அரை வயிற்றுக்கு கூட பத்துறதில்லை.
சரி அடட சரி அப்பா
ஆனா நாட்டு மக்கள் கிட்ட சொல்லி
சரி.
சொல்லு.
இன்னும் கொஞ்சம் கூழு எச்சா காட்சி ஊத்துறோம்னு சொல்றீங்களே வீரதங்கு.
ஆமா கும்பராஜா.
ஆமா,
நம்ம நாட்டு வர்றோமா வீரதங்கு.
ஆமா
மாணிக்கு ஆடலந்தோ ஆடையிலந்து மாடியிலந்தோ மாடியிலந்தே
என்ன மாடிலந்தோ கண்ணு மாடிலந்தோ
வீரதங்கியே ஆடியதோ ஆடியாதோர் பொருளிழந்தோ பொருளிழந்தே
என்ன ஆடிலந்தே ஆடிலந்தே எங்க மாடிலந்தோ மாடிலந்தோ
தம்பியோய் மாறிழந்தோ மாறிழந்தே
எங்க அடியதோ அடியதோ ஒரு நேரந்தோ ஒரு நேரந்தோ
வீரதங்கிய தாலி நல்லோ தாலினால் தவறமோ தவறமோ
எங்க வரமம்மோ வரமம்மா.
மக்களெல்லாம் தங்கமெல்லாம்
ஆமா
தங்கமெல்லாம் வித்துனோ வித்துமே
எங்க தாலி நல்ல தாலி நல்ல வரமம்மோ வரமம்மா.
வீரதங்கிய தவறமோ தவறமம்மா.
எங்க தங்கமெல்லாம் தங்கமெல்லாம் வித்து உண்ணு வித்து உண்ணு.
வீரதங்கி, நம்ம நாட்டு மக்கள் தானே ஆடிழந்து மாறிழந்து ஆடியதோ ஒரு பொருள் இழந்தே
ஆமா
தங்கம் எல்லாம் நாட்டு மக்கள் இப்படி தங்கமெல்லாம் வித்து உண்ண இருக்கிறாங்க.
அடடே
நான் நம்ம நாட்டா வீரதங்கு கொஞ்ச நாளைக்கு இங்கே இருக்காம சொல்றீங்க.
அப்பா. ஆமாம் கும்பராஜா.
இந்த போகம் மழை அடுத்த போகம் சொல்றீங்க மழை பெய்யும்.
பேயுவே
ஆமாம் அப்பா.
ஆனா வீரதங்கு நம்ம உழப்பே வானம் பார்த்த உழப்பாக இருக்குது வீரதங்கு.
அப்பா கும்பராஜா. அடடே.
இப்படி மழை மாறி இல்லாத வீரதங்கு நம்ம நாட்டில தானே அம்மானைக்கு கல்போருக்கு வேறையம்மா
ஆமா. ஏ.
வேறையம்மா வேறையம்மா
நாட்டியானங்காரே ரொம்ப அம்மா ரொம்ப அம்மா ரொம்ப அம்மா
கோரிக்கை வேறையம்மா
வேலையம்மா வேலையம்மா
அம்மா என்ன காரையார நம்ப அம்மா எங்கள் நம்ப நம்ப நம்ப
வீரதங்கே
ஆமா.
அடையாளம் முள்பொருக்கு வேலையம்மா
வேறையம்மா வேறையம்மா
அடையாளம் முழுவேரே ரொம்ப அம்மா ரொம்ப அம்மா ரொம்ப அம்மா
வீரங்க அந்த முள்பறிக்க வேடையம்மா
வீரதங்கு அம்மத்தினியோ
அந்த முழுவேட நம்ப நம்ப அம்மா எங்கள் நம்ப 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 நம்ப
அம்மா வீரதங்கு நம்ம நாட்டில் வர்றம்மா வீரதங்கு ஐயக்கால் போருக்கும் வேலையம்மா கனவேடை ரொம்ப அம்மா முள் போருக்கும் வேலையம்மா முழு வேலையா.
அடடே. ஆமா. சரி. அம்மா அம்மா.
இப்படி வேலையாக இருக்கின்றதுனால மரமாறி இல்லாதனால வீரதங்கு நம்ம நாட்டில் வர்றம்மா வீரதங்கு அம்மா எந்த கோய குத்திய கிழங்கெழத்தோம்
அடடே. ஆமா. ஆமா.
அம்மா என்ற கலங்காரத்தை கிழங்காரத்து
வீரங்கு கொம்பு வளர்ந்து அந்த தெய்வானோ தெய்வானோ தெய்வானோ
அம்மா என்ற கோலாவத்திய கிழங்காரத்தை
வீரங்கு எம்பத்தினியோ
அம்மா என்ற கொம்பு தெய்மாரோ அம்மா எனக்கு தேவாரோ தெய்மாரோ
நாட்டையாள அங்கெழத்தோம்
அந்த வீரங்க மத்தினியே
தாயேனக்கு வல்லாமே குறைந்ததம்மா குறைந்ததம்மா வீரலங்கு
வீரங்க
வீரலங்கு எம்மத்தினியே
குறைஞ்சதம்மா அம்மா குறைஞ்சதம்மா குறைஞ்சதம்மா
வீரதங்கி.
ஆமா.
நாட்டியாரத்தானே கிளஞ்சி தோண்டி.
கிளஞ்சி தோண்டி.
எஞ்சாமி வீரதங்க, வீரதங்க. நாட்டியாரத்தங்கு அண்டி அந்த
ஐயா.
தெய்மானோ, தெய்மானோ.
கலங்கிதென்ன? ஏய், அந்த கலங்குதென்ன, கலங்கிதென்ன?
வீரதங்கி பத்தினியோ மேலாட்டிய சீமையிலே.
அம்மா, என்ன குறைஞ்சோரம்மா, குறைஞ்சோரம்மா.
வீரதங்கி, நம்ம நாட்டில் வரம்மா வீரதங்கி. பாடி பாடி போவர்க்கு பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம், பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம், ஜெயமங்காளம், ஜெயமங்காளம், சுபமங்காளம். சாமி என்று வடசாமி சோழநாடகத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.